ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜன் என்ற கருத்து இருக்கு. நாட்டை பிடிச்சது மட்டுமல்ல, மக்களும் சாரி சாரியா இஸ்லாத்தை தழுவி நாடே முஸ்லீம் நாடாக மாறுச்சு. இப்ப எகிப்து, வட ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் சரியா, எகிப்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அங்க கடைசி தொங்கல் மொரிட்டானியா வரை, பிறகு தெற்குல சூடான், இது இப்படி பல நாடுகள் அரபு நாடா? உண்மையில அரபு நாடு இல்லை. இப்ப நாங்க அரபு நாடுன்னு சொல்றோம், ஆனா அசல்ல அடிப்படையில அந்த நாடுகள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அரபு நாடு இல்லை. அரபு நாடுன்னு சொல்ற அரபு தீபகற்பம் மட்டும்தான் அந்த காலத்துல. இப்ப சிரியாவை சொல்றோம், மற்ற மற்ற நாடுகள் லெபனானை சொல்றோம், பலஸ்தீனை சொல்றோம், இப்ப நிறைய நாடுகள் அரபு நாடுன்னு சொல்றோம். ஆனா அந்த நாடுகள்ல மொழி கூட அந்த கால பிரிவுல அரபா இருக்கல, வேற வேற மொழிகளை பேசிட்டு இருந்தாங்க. பிறகு இந்த ஒரு பெரிய ஒரு தொகையினர் இஸ்லாத்தை தழுவி தங்களோட அடிப்படை மொழியே மாத்தி கொண்டாங்க. பிறகுதானே அதைத்தான் நாங்க காண்றோம். அப்ப எனவே அதிலிருந்து என்ன நாங்க விளங்குறோம்டா, இப்ப அந்த வட ஆப்பிரிக்க நாடுகளுக்கு, பலஸ்தீனுக்கு, சிரியாவுக்கு, ஈராக்குக்கு, இந்த மாதிரி நாடுகளுக்கு சஹாபாக்களே போனாங்க, போராடி சஹாபாக்களே அங்க போனாங்க. அப்ப அந்த நாடுகள் எல்லாம் மாறிட்டு, அப்படித்தானே, முழுக்க தலைகீழாக மாறி தங்களோட கலாச்சாரம், பண்பாடு, கொள்கை, மொழி எல்லாத்தையும் மாத்தி கொண்டாங்க. அதுதான் உண்மையாக வெற்றி. அது கொஞ்சம் பிற்கால பிரிவுலையும் சில நாடுகள் நடந்தது. உதாரணம் எப்படி மலேசியா, இந்தோனேசியா, பாகிஸ்தான், வங்காளதேசம், இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் நடந்தது. சஹாபாக்கள் போகாட்டியும் அந்த மாதிரி நாடுகள் எல்லாம் நிறைய அந்த மாற்றம் வந்தது. இந்தோனேசியா அசில்ல எந்த நாடு? பௌத்த நாடு. அசில்ல இந்தோனேசியா, மலேசியா, ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் ஹிந்து பௌத்த நாடுகள். இந்த நாடுகள் எல்லாம் இந்து பௌத்த நாடுகள். அவ்வளவு எல்லா நாடும் பெரும்பான்மை முஸ்லீம் நாடாக மாறிச்சு. இப்ப இப்ப நாங்க பாக்குற நேரத்துல பெரும்பான்மை முஸ்லீம் நாடாக மாறிச்சு. சரியா? இப்படி மாறுவதுதான் உண்மையில வெற்றி என்று நாங்க சொல்றோம். மாறாத நாடுகள் எது? இந்தியா, நாங்க, இலங்கை, அப்படித்தானே? இலங்கை, இந்தியா, இப்படி காண நிறைய நாடு இருக்கு. இந்தியாவில முஸ்லீம்கள் எவ்வளவு காலம் ஆட்சி செஞ்சாங்க? எழுநூறு வருஷம், ஏழு நூற்றாண்டு. அப்பவும் சிறுபான் இல்லையா? அப்பவும் கூட சிறுபான். ஐரோப்பாலையும் சில நாடுகளை பிடிச்சி ஆண்டாங்க. உதாரணமா ஸ்பெயினை பிடிச்சி ஆண்டாங்க. இதே மாதிரி எழுநூறு வருஷம் அல்லது ஒரு நூற்றாண்டு கூட எட்நூறு வருஷம். அப்போ ஏழா போயிட்டு இல்லையா? அப்ப எனவே அங்கே எல்லாம் நாடு பிடிச்சாங்களே தவிர கொள்கை பரவல். சரியா? எனவே முஸ்லீம்கள் வெற்றி பெறுற கருத்து என்னென்றால் இதுதான் கருத்து. நிறைய பேர் இஸ்லாம் தழுவுற அளவுக்கு வரணும். அதுக்கு ஒரு வழியாகத்தான் அமையும் வெற்றி பெறுறது. சும்மா இராணுவ ரீதியாக வெற்றி பெறுறது இதுக்கு ஒரு வழியா அமையும். நிறைய பேர் இஸ்லாம் தழுவுவதற்கு ஒரு சாதனமா ஒரு வழியா அமையும்.
விளங்குதா? இதை உணர்த்துறது தான் இந்த சூறாட முதலாவது கருத்து. இஸ்லாமிய கண்ணோட்டத்துல வெற்றின்னு சொன்னா என்னது என்றதுதான் முதலாவது கருத்து. ரெண்டாவது கருத்துக்கு வருவோம். ரெண்டாவது இந்த சூறா உணர்த்துற கருத்து என்னது நாங்க பார்த்தா, இந்த சூறா உணர்த்துற ஆக முக்கியமான ரெண்டாவது கருத்து வெற்றியின் ஒழுக்கங்கள். இதுதான் ரெண்டாவது முக்கியமான கருத்து, இந்த சூறா உணர்த்துற முக்கியமான கருத்து. இது குறிப்பாக இந்த இராணுவ ரீதியான வெற்றியையும் குறிக்கும், பொதுவாகவும் குறிக்கும். இராணுவ ரீதியான வெற்றியையும் குறிக்கும், பொதுவாகவும் குறிக்கும். அப்படின்ற விளக்கு நான் உங்களுக்கு உதாரணமா ஒரு நாட்டை வெற்றி கொண்டாடி, இப்ப வெற்றியை கொண்டாடணும். எப்படி கொண்டாடுவீங்க இல்லையா? கொண்டாடுற மெத்தட் ஒண்டிக்கு எங்கட எங்க சமூக வழக்குல அல்ல அந்நிய சமூக வழக்குகள்ல கொண்டாடுற மெத்தட் ஒண்டி குடிச்சு ஆடி பாடி அது செஞ்சு இது செஞ்சு அந்த போராடின அந்த ஆயுதங்கள்லாம் எடுத்து காட்டி இராணுவ அணுவமைப்பெல்லாம் செஞ்சு அப்படித்தானே செஞ்சு சத்தம் போட்டு கத்தி எல்லாம் செஞ்சு கொண்டாடுற. இது ஒரு வழி. அனைத்துக்கு வெற்றி கொள்ளப்பட்டவர்களுக்கு என்ன நினைக்கும்? சரியான கவலை மாத்திரமா போகும். வெண்டவனுக்கு கூத்துதான், கூத்து ஆட்டம் பாட்டம் எல்லாம் போட்டு பெரிய நாங்க என்னத்தையோ சாதிச்ச மாதிரி பெரிய கொண்டாட்டம் எல்லாம் கொண்டாடும். வெற்றி கொல்லப்பட்டவனுக்கு எப்படி இருக்கும்? மனது சரியான புண்படும், அப்படித்தானே? ஆத்திரவும் கோபம் சரி கூடும், அப்படித்தானே? இதுதான் சாதாரணமான வெற்றி களிப்பு. சாதாரண வெற்றிகள் எடுங்களே, நாட்டை வெற்றி கொண்டதல்ல, சாதாரண வெற்றிகள். இப்ப சொல்லுவோமே, எக்ஸாம்ல பாஸ் ஆகி வெற்றி பெற்றாச்சு, எப்படி கொண்டாடுவீங்க? பாட்டி ஒன்று போட்டு இல்லையா, திறமையை சொல்லி காட்டி எங்களோட மகள் எங்களோட மகன் இவ்வளவு தூரம் அழகா பாஸ் ஆயிக்குன்னு சொல்லி நீங்களும் ஒரு சத்தம் ஒன்று போட்டு வந்திக்கிற ஆக்களுக்கெல்லாம் பொறாம வர வச்சு ஆத்திரம் வர வச்சு, அப்படித்தானே? வார ஆக்கள் எல்லாரும் வார நேரத்துக்கு பிரசண்டோட வரணும்னு எதிர்பார்த்து வராட்டி அவர் ஒரு மாறி பார்த்து, அப்படித்தானே? இதெல்லாம் சரி. இதுதான் மனிதர்கள் சாதாரணமான வெற்றி கொண்டாட்டம். இது இப்படித்தான் எல்லாம். ரெண்டு ஸ்கூல் மெச்ச அடிச்சேன்னு வச்சுக்கொள்ளுங்க, என்ன கூத்து, அப்படித்தானே? வெண்டால் கூத்தெல்லாம் போட்டு முடிப்பாங்க வெற்றி கழிப்புல. இப்படி நிறைய எல்லா விதமான வெற்றிகளும், நான் ஒன்றை சொல்லலை, எல்லா விதமான வெற்றிகளும் மனிதர்களுக்கு மத்தியில் இப்படித்தான். குர்ஆன் இங்க சொல்ல வார வெற்றியை எப்படி கொண்டாடுற, குர்ஆன் இங்க சொல்ற பாருங்க, எப்படி கொண்டாடுற. ஒன்று, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, ரெண்டாவது முஸ்தக்ஃபிரு, இதுதான் கொண்டாட்டம். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், கொஞ்சம் சத்தம் போடுறது தானே ஆசைன்னா, கொஞ்சம் கூத்துகள் ஆடினா தான் நல்ல. ஆனா குர்ஆன் சொல்ற அது தில, அது தவறு. குர்ஆனுடைய கண்ணோட்டத்துல வெற்றியை கொண்டாடுறா இப்படித்தான். இதை கருத்து வேற ஒன்றும் மீக்கப்படாத இருக்கோ இருக்கலாம், அளவுக்கு மிச்சம் போயிடாம ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவல்ல சந்தோஷப்படையலும் அப்படித்தானே. வெற்றி பெற்றால் சந்தோஷப்படையலும், அதை ஒரு அளவுக்கு சொல்லையிலும் பேசலும் செய்யலும். ஆனா இந்த ரெண்டும் தவறக்கூடாது, ரெண்டும் கட்டாயம் மீக்கணும். வெற்றியை கொண்டாடுற நேரத்துல மற்ற விஷயங்கள் ஒரு அளவுக்கு அளவுக்கு மீறி போகாம ஒரு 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 லெவல்ல, ஒரு கணக்கான ஒரு லெவல்ல இருந்து அதோடு இது கண்டிப்பாகவும் இருந்தால் அல்லது இது மட்டும் இருந்தால் அப்பதான் இஸ்லாமிய ஒழுக்கம் கொண்டாட்டம். என்ன செய்யணும்? முதலாவது அல்லாஹ்வை புகழும், தஸ்பீஹ் செய்யும். அந்த தஸ்பீஹ் அல்லாஹ்வுடைய புகழோட சேர்ந்து வரும். ஏன் அது? ஏனெண்டா ஒரு முஸ்லிமுடைய கண்ணோட்டத்துல வெற்றிக்கு முழு காரணமும் அல்லாஹ். ஒரு முஸ்லிமுடைய கண்ணோட்டத்தில் வெற்றிக்கான முழு காரணமுமே அல்லாஹ் தான். நான் அல்ல, சாதிச்சவர் அல்ல, சாதிச்சவர் அல்ல, அல்லாஹ் தான் முழுமையான காரணம். எனவே யாருக்கு நன்றி செலுத்தணும்னா அல்லாஹ்வுக்கு தான் நன்றி செலுத்தணும், அந்த குறிப்பிட்ட நபருக்கள், அப்படித்தானே? எனவே தான் இப்படி சொல்ற ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அல்லாஹ்வுடைய புகழ பாடும். ஏன்? வெற்றியை தந்ததுனால், வெற்றியை தந்ததன் காரணமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், அல்லாஹ்வுடைய புகழை பாடும். இதுதான் ஒரு முஸ்லீமுடைய முதலாவது ஒழுக்கம். எக்ஸாம்பில் பாஸ் ஆகினாலும் சரி, கிரிக்கெட் மேட்சில் வெற்றி பெற்றாலும் சரி, அல்ல வேற ஒன்றில் வெற்றி பெற்றாலும் சரி, வேற என்ன சொல்லுங்களேன், எத்தனையோ வகையான வெற்றிகள் சொல்லுவோம். முதலாவது வெற்றி இது. இப்ப இந்த சூரா சொல்றது, மக்காவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி அடைந்து எல்லாருமே இஸ்லாம் தழுவினார். அப்போ பெண்ணா பெரிய வெற்றி தானே. முன்னுக்கு உட்கார்ந்து இருந்தாக்கள் யாரு? கடுமையான எதிரிகள். மக்காவுக்கு இருந்தாக்கள் அவ்வளவு காலம் இஸ்லாம் தழுவாதாக்கள் கடும் எதிரிகள், அப்படித்தானே? அதுக்குள்ளால பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டால், உஹது யுத்தத்தில் கலந்து, ஹந்தக் யுத்தத்தில் கலந்து கொண்டால், சதி செய்தவர், ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்தாக்களை கொலை செய்தவர், எத்தனையோ பேருக்கு அநியாயம் செய்தவர் எல்லாம் இருக்கிறார், அப்படித்தானே? அவ்வளவு பேரும் தோத்து தலையை கீழே போட்டு உட்கார்ந்து நிற்பாங்க. இருபத்தி மூன்று வருஷ கால அல்லது இருபத்தி ரெண்டு வருஷ கால போராட்டத்துல முழுக்க பணிஞ்சால் இப்ப எப்படி இருக்கும் வெற்றி அடைந்தவருக்கு? ஒரு கை பார்ப்போம். இப்ப எப்படி இப்ப யாரு வென்ற எதிர்த்தீங்க தானே, விரட்டினீங்களே எங்கட மக்காளிந்து, இப்ப என்ன சொல்றீங்க அன்றுதான் கேட்டு பாடும் சும்மாவே.
படாத ஒரு கடும் எதிரியை நீங்க கண்டீங்க, உங்களோட போராட்டின ஒரு கடும் எதிரி தோத்து போயிட்டார். இவ்வளவு நாளும் வெண்டு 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 வந்து அந்த மெச்ச அடிச்சு இந்த மெச்ச அடிச்சு அதெல்லாம் அடிச்சு அடிச்சு வந்து கடைசிக்கு கடும் எதிரி அவர் இவ்வளவு காலம் அவன் தான் வெற்றி. இப்ப எங்களுக்கு ஆத்திரம் கோபமெல்லாம் மீக்குது அவனோட இவ்வளவு காலம் வெல்றதுல. கடைசியா நாங்க வென்ட்டோம், என்ன செய்வோம்? பாப்பா இப்படியே எல்லாமே மறந்துடும், அப்படித்தானே? முழுக்க எல்லாமே மறந்து அந்த கொண்ட ஆடுற ஆட்டத்துல அவனை அப்படியே கீழே போடுற அளவு தான் ஆடும், அப்படித்தானே? இதுதான் இங்கே நடந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றை நடந்ததுண்டா விரட்டி மக்காலிருந்து விரட்டியாச்சு. மக்காலின் விரட்டத்துக்கு பிறகு பதிமூன்று வருஷ காலமாக, அல்லது மக்கா வெற்றி வரைன்னு வைப்போமே எட்டு வருஷம், எட்டு வருஷ காலமாக தொடர்ந்து அழிக்கிறதுக்கே போராடி கடைசி அஹ்ஸாப் யுத்தம், ஹந்தக் யுத்தம், இருக்கிற கோத்திரங்கள் எல்லாத்தையும் சேர்த்துன்னு வந்த பத்தாயிரம் பேர் சேர்த்துன்னு வந்து மதீனாவே அழிச்சிட்டு போ வந்து ரசூலுல்லாஹ் தெரியுமா இல்லையா? அது நல்லா தெரியும், இதுதான் வந்தாங்கன்னு சொல்லி முழுக்க அடிச்சிட்டு போன்னு வந்தாங்க. தோத்து திரும்பின்னு போனாங்க. சரியா? கடைசிக்கு இப்ப மக்கா வெற்றி கொண்டாச்சு. பெண்ணா முன்னுக்கு இருக்கிற அவ்வளவு பேரும் அப்படியா நான் அவன் சும்மாலும் ரசூலுல்லாஹ் சொல்லேலும் தானே சொல்றதுக்கு ஒரு ஆசை ஒன்று வருமே. எப்படி யாரு வேண்ட இப்ப எதிர்த்தீங்களே சொல்ல வரும், அப்படித்தானே? ஆனா சொல்லல, கொஞ்சமாவது அப்படி சொல்லல, கொஞ்சமாவது சொல்லல. சரியா? அப்ப எனவே இதுதான் நாங்க சொல்ற வெற்றியின் ஒழுக்கங்கள் சொல்லி. முதலாவது என்ன காரணம்? அல்லாஹ் தான் இந்த வெற்றியை தந்தான் என்ற உணர்வு தான் முதலாவது காரணம். என்ற இராணுவ நுணுக்கம், அந்த போராட்டத்தில் அழகு, இதுகள் தான் வெற்றியை சாதிச்சு நினைக்கிறது. ரெண்டாவது, ஏன் இஸ்திக்ஃபார்? ஏன் இஸ்திக்ஃபார் என்றா இது ஒன்று. இஸ்திக்ஃபார் ஏன்? வெற்றியின் பாதையில் விட்ட தவறுகள், போராடி போராடி வந்தோமே வெற்றி பெறுவதற்கு ஒரு நீண்ட காலம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை எடுத்தால் மக்கா வெற்றி வரை நாங்கள் எடுத்து பார்த்தால் மக்கால பதிமூன்று வருஷம், மதீனால எட்டு வருஷம், இந்த மதீனால எட்டு வருஷம், இருபத்தி ஒரு வருஷ காலம். இருபத்தி ஒரு வருஷ கால போராட்டத்துக்கு போறதை மட்டுக்காக வெற்றி கொண்டு, அப்படித்தானே? அப்படி வெற்றி கொள்ள வந்த இந்த பாதையில தவறும் தப்பும் விட்டுக்கொண்டே வரையில் ரசூலுல்லாஹ் நான் சொல்லல, பின்னால வந்த பலர் தப்பும் தவறுமாகத்தான் வருவான். ஆத்திரம் வந்திக்கும், கோபம் வந்திக்கும், வேணுமென்று பேசிக்கும், மோசமான வார்த்தைகள் சொல்லி படும், அப்படித்தானே? போராட வந்த பாதையில நிறைய தவறும் தப்பும் தவறுகள் நடக்குமே நடக்கவே செய்யும் மனுஷன் ரெண்டு வாயில். அப்ப எனவே என்ன தேவை அதுக்கு? நீண்ட இஸ்திக்ஃபார் ஒன்று தேவை.
அப்படித்தானே? கண்டிப்பாக ஒரு இஸ்திக்ஃபார். இப்படித்தான் ஒரு முஸ்லீம் வெற்றியை பார்ப்பான். அப்ப எனவே என்ன செய்வானண்டா, இவ்வளவு காலம் போராடின நேரம் நான் நிறைய தவறுகளை விட்டிருக்கிறேன், அதுக்கு பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் நான் பார்க்கணுமே தவிர வெற்றியை ஓ ஓன்னு கொண்டாடுறது அல்ல என்றுதான் ஒரு முஸ்லீம் பார்ப்பான். எனவே தான் சொன்ன வஸ்தக்ஃபிர்ஹு சொன்ன காரணம் அது. சரியா? இந்த ரெண்டு பண்பாடும் ஒரு போராடிட்டு இருந்தால், போராடு போன்ட்டு இருந்தால் ரெண்டு விளைவுகள் வரும். அதால் ரெண்டு விளைவுகள் வரும். முதல் ஒன்று என்னது, அந்த போராளி சரி பணி உள்ளவனா இப்ப எவ்வளவு பெரிய சாதனைகளை செஞ்சான், என்ன பெரிய சாதனைகளை செஞ்சாலும் அவன் பெரியாள் ஆயிர மாட்டான், அளவுக்கு மிச்சம் போயிட மாட்டான். அதான் நடக்கிற. இப்ப நெப்போலியன் இருங்களே, ஹிட்லர் இருங்களே, மற்ற மற்ற உலகத்துல பெரிய சாதனைகளை செஞ்சாக்கள் இருங்க. அலெக்சாண்டர்லையும் தொடங்கி அந்த காலத்துல கிறிஸ்துவுக்கு முன் கிரேக்க வீரன் அலெக்சாண்டர்லையும் தொடங்கி நவீன கால நெப்போலியனோ ஹிட்லரோ மற்ற மற்ற ஆக்களோ எல்லாருமே தன்னை மீறி போக காரணம் என்னது? இதுதான் காரணம். வெற்றியை தன்னை வெற்றின்னு நினைச்சது, ஏண்ட நுணுக்கம் நினைச்சது. கடைசியில் ரெண்டு பேரும் என்ன நடந்த, ஹிட்லர் தற்கொலை செஞ்சு கொண்டார், நெப்போலியனும் சென்ஹெலினா தீவுல வைத்து ஆள் செத்து போன சிறையிருப்பு போய் சேர்ந்து. அப்படித்தானே? இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது. இப்படியே தான் வரலாறு முழுக்க. அப்ப ஆக பெரிய வெற்றியை சாதித்தவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் இருக்கிறாங்க. இப்ப உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எடுங்க, ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரு சின்ன காலத்துல அமைச்சார். ஆட்சி செஞ்சதே பத்து வருஷம், பத்தும் சொச்சம், பத்து வருஷம் சில மாதங்கள், அவ்வளவுதான் ஆட்சி செஞ்சு. ஆனால் வட ஆப்பிரிக்கா முழுக்க பிடிச்சு, திரும்ப ஈராக்கு, சிரியா, பலஸ்தீன் இந்த ஏரியா அவ்வளவு பிடிச்சு ஒரு பெரிய ஒரு பெண்ணா பெரிய சாம்ராஜ்யம் ஒன்று அமைச்சு. அப்படித்தானே? ஆனா வாழ்ந்து எப்படி? ஆக சின்ன மனுஷன் மாதிரி வாழ்ந்துட்டு போன. என்ன காரணம்னா இந்த உணர்வு, நான் தவறு விட்டுட்டனோ போன பாதையில, இவ்வளவு காலம் வந்த பாதையில தவறு விட்டனோ, எல்லாத்துக்கும் அல்லாஹ்விடத்துல பதில் சொல்ல வேண்டி வருமே என்று இந்த உணர்வு. அப்ப பாவ மன்னிப்பு கேட்டு கேட்டு வாழ்ந்து சாதிச்சொண்டையுமே ஏண்ட சாதனைன்னு சொல்லல. அப்படித்தானே? இந்த பாருங்க, உமர் இப்னுல் கத்தாபோட காலத்துல ஹாலித் பினுல் வலீத், உமர் இப்னுல் கத்தாப் ஆட்சிக்கு வந்த உடனே செஞ்ச வேலைகள் உண்டு என்னண்டா, இவரை பதவி நீக்கம் செஞ்சு. அப்படித்தானே? பதவி நீக்கம் செஞ்சு. ஆனா இவர் யாரு? அவ்வளவு காலமும் இஸ்லாம் உலகத்துக்கு பெரும் பெரும் வெற்றிகளை சாதிச்சு கொடுத்தார். தோல்வின்றதை கண்டே இல்லார். எந்த யுத்த காலத்திலையும் தோத்தது கிடையாது. யாரோட போராடினாலும் அதுவும் தோத்தது, தனிப்பட்ட முறையிலையும் தோக்கல, யுத்த காலத்திலையும் தோக்கல. அவரே சொன்னார் கடைசி, என்ன கொல்லறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டுது, அதனால ஷஹீத் பதவியும் கிடைக்காம சும்மா பெட்ல மூத்தாருன்னு சொன்னார். என் உடம்புல காயம் இல்லாத ஒரே இடமும் இல்லை. அவரே சொன்னார், இந்த உடம்புல காயம் இல்லாத ஒரு இடமும் இல்லை, ஆனா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு யாருமே என்ன கொலை செய்யலாம் போயிட்டுது. அப்ப அப்படி கொலை செஞ்சிருந்தா ஷஹீதா மூத்தா இருந்து நான் பெட்லேயே மூத்தா போறேன். இப்படி சொன்னார். ஒட்டகம் ஒன்று சாகுற மாதிரி பெட்லேயே சாகுற.
இதான் எனக்கு கவலையாயிக்கு மனுஷன் சொன்னார். இந்த அவ்வளவு தூரம் பெரிய வீரன் வெள்ளையில யாராலே. அப்ப அவரு அவரை நீ கூட்டார். வந்ததுதான் கடல் வந்து செஞ்ச மோரா வேலைகள் உண்டு, ஆளை பதவி நீக்கம் செஞ்சது, வேற யாரும் செய்யாத, அவ்வளவு பெரிய வீரன். அப்ப நீ கூட்டார். நீ கூட்டா என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கல. அவரும் சாதாரணமா எடுத்துக்கொண்டார். பெரிய ஒரு பிரச்சனையாக குழப்பமாக எடுத்து வாதாட ஏன் என்ன விளக்கினு கேட்க ஒன்றும் இல்லை, அப்படியே நீ கூட்டார். காரணம் என்ன? சின்ன சின்ன சில தவறுகள், சாதாரண சின்ன தவறுகள், அதுதான் காரணம், வேறொன்றும் இல்லை. அதோடு சேர்த்து ஒரு காரணம் மக்களுக்கு மத்தியில பரவிப்பித்து ஒரு கருத்து, ஹாலித் வந்தா வெல்லும். ஒரு ஒரு யுத்த காலத்துல ஹாலித் இருந்தா ஒரு போராட்டத்துக்கு இவர் தலைமை வகிச்சா கண்டிப்பா அது வெல்லும். அப்ப அது அது ஒரு அவ்வளவு நூறு நல்ல பில்லை, ஒரு வீர வணக்கமா போய்த்திருக்கும், அப்படித்தானே? அவரை வீர வணக்கம் செஞ்சா போய்த்து. ஹாலித் இல்லாட்டியும் வெல்லும்னு காட்டணும் மக்களுக்கு. அப்ப நீ நீ கூட்டா வென்றது உண்மையிலே. இப்ப ஹாலித் இப்னு வலீத் பிற்கால பிரிவுல தலைமை வகிக்கவே இல்லை. அவருக்கு மதீனாக்கு ஆயிட்டார். மதீனா இருந்து நோயாளியாகி நோயாளியா மூத்த யுத்த காலத்துக்கு போகல. சரியா? அப்ப ஹாலித் இப்னு வலீத் இல்லாமலே வெல்லும்னு காட்டும். அதுக்குத்தான் உமர் இப்னு கத்தாப் அந்த வேலையை செஞ்சாங்க. இதுதான் இஸ்லாமிய பண்பாடுன்னு சொல்லுவோம். இந்த பண்பாட்டினால இப்ப நான் சொன்ன மாதிரி முதலாவது என்னது, அந்த வெற்றிகளை சாதிச்ச மனுஷன் நல்ல பண்பாடு உள்ளவனாக, பணி உள்ளவனாக, ஆதிக்க வெறி இல்லாதவனா போயிரும். இல்லாட்டி அதான் வரும். இப்போ உங்களுக்கு தெரியும் கடாபி என்ன சொன்ன, என்ன பதவி விலக சொல்றாங்க, என்கிட்ட என்ன பதவிக்கு விலகிறதுக்கு? அவர் அப்படித்தானே சொன்ன, என்ன பதவி விலக சொல்றாங்க, என்கிட்ட என்ன பதவிக்கு விலகிறதுக்கு, ஒன்றும் இல்லை, நான் யாரு, இந்த நாட்டின் தந்தை. அவர் சொன்னார், இந்த நாட்டின் தந்தை. ஆனால் காயித், நான் இந்த நாட்டின் தலைவர். எனக்கு ஒரு பதவி இல்லை, ஜனாதிபதி அதை விட நான் பெருசு, ஜனாதிபதி பிரதமர் இந்த பதவிகளை விட நான் பெருசு. ஏன் அந்த உணர்வு உண்டால் இதுதான், இது இல்லை. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இல்லை, இல்லாட்டி அந்த உணர்வு தான் வந்து, அந்த ஆதிக்க உணர்வு தான் வரும். அப்படி நிறைய பேர் முஸ்லீம்கள்லையும் இந்த மாதிரி ஆக்கள், கடாஃபி மாதிரி ஆக்கள், அடுத்த சமூகங்கள் இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. நிதானத்தை எல்லாம் இழந்து மேல வைத்திரும், கடவுள் நிலைக்கு உயர பார்ப்பாங்க. சரியா? அதை நீக்கும் இந்த ரெண்டும், இஸ்திக்ஃபாரும் தஸ்பீஹும் நீக்கும். இது ஒரு விளைவு. ரெண்டாவது விளைவு என்ன? வெற்றி கொள்ளப்படுபவர்கள், வெற்றி கொள்ளப்படுபவர்கள் அதாவது யாரை நாங்க எந்த நாட்டை போய் பிடிக்கிறோமோ அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் இந்த மனோநிலை நல்லா ஆயிரும்.
அப்படி விளக்குதா உங்களுக்கு? அதாவது இப்ப இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அது குறிப்பிட்ட நாட்டை வெற்றி கொண்டோன்னே அல்லது குறிப்பிட்ட சமூகத்தை வெற்றி கொண்டோன்னே அளவுக்கு மிச்சம் கொண்டாடினால், அதை வச்சு பெரிய ஒரு கொண்டாட்டம் ஒன்று நடத்தினால் அவனோட மனதுதான் புண்படும். அவன் இது பிறகு நெருங்க மாட்டான் இந்த ஆக்கள். விளக்குதானே? ஆனால் இவங்க எப்படி என்றால், முஸ்லீம்கள் எப்படி என்றால் வெற்றி கொண்டால் அது பெரிய ஒரு கொண்டாட்டமா செய்யறில்லை. அப்போ மக்களுக்கு நல்ல ஒரு மனோநிலை வரும். வெற்றி கொள்ளப்பட்டவருக்கு நல்ல ஒரு மனநிலை வரும். அப்ப எனவே என்ன செய்வாங்க, இவங்க நெருங்குவாங்க, அணுகுவாங்க, அவங்களோட கொள்கையை மார்க்கத்தையும் படிப்பாங்க, பார்ப்பாங்க, இவ்வளவு பண்பாடான மனிதர்களான்னு பார்ப்பாங்க. அப்படித்தானே? இதனாலதான் இந்த பாருங்க, ஒரு சுன்னத்தான தொழுகை இருக்குது, அதுக்கு சொல்ற சலாத்துல் ஃபத்ஹ். சலாத்துல் ஃபத்ஹ் அப்படின்னா என்ன? வெற்றியின் தொழுகை. வெற்றி கிடைச்சதுக்கு பிறகு ஒரு நாட்டுல ஒரு சமூகத்தோட போராடி வெற்றி கிடைச்சோடனே தொழுகிற இந்த தொழுகை சலாத்துல் ஃபத்ஹ், அதுதான் முஸ்லீம்களோட பண்பாடு. அந்த வெற்றியை அளவுக்கு மீறி கொண்டாடுறது. அப்ப மக்கள் மனோநிலைய மக்களை சம்பாதிப்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு காரணமா அமையும், விளைவு அதுவாக மாறும். சரியா? இப்ப நாங்க கொஞ்சம் பார்ப்போம். இந்த நபிமார்கள் வெற்றியின் போது பொதுவாக நடந்து கொண்டது இப்படித்தான். உதாரணமா பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இது நீங்க சூரத் யூசுப்ல பார்க்கல, இப்ப நான் சொல்ற ஆயத்து. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு துன்பங்கள் பட்டு போய் சேர்ந்தார்னு எங்களுக்கு தெரியும். கடைசியா ஒரு ஆட்சியாளனாக மாறினார் இல்லையா? ஒரு பெரிய ஒரு ஆட்சியாளனாக, எகிப்துக்கு ஆட்சியாளனாக மாறினார். ஆனா அதுக்கு போன பாதை எப்படி ஆக மோசம், அப்படித்தானே? துன்பங்கள் கஷ்டு கடத்துல தள்ளப்பட்டு அடிமையாக விற்கப்பட்டு அப்படியெல்லாம் தொடர்ந்து போனார். போய் கடைசிக்கு ஒரு ஆட்சியாளனாக மாறினார். மாறினால் என்ன சொன்னாங்கண்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அப்படி ஆட்சியெல்லாம் கடிச்சதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்கண்டா, என்ன சொன்னாங்கண்டா, ரப்பி கது ஆத்தைத்தனி மினல் முல், என்னுடைய இரட்சகனே நீ எனக்கு ஆட்சியை தந்தாய், நான் சம்பாதித்ததல்ல, எனக்கு நீ ஆட்சியை, கது ஆத்தைத்தனி மினல் முல் வல்லம் தனி மின் தவீலில் அஹாதீஸ், கனவுகளுக்கு விளக்கம் சொல்கின்ற அறிவையும் எனக்கு தந்தாய்.